Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்த பட்டாசு உற்பத்தியாளர் நீங்கள் சந்திச்சிருக்காங்க, உங்களை சந்திக்கிற கோரிக்கை எதை சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், அவங்களும் சொல்கிறது தான். இப்போ நமக்கு பட்டாசும் சூழியலை காற்றை மாசுபடுத்துது பட்டாசும். ஆனால் அதை விட பெருசு வந்து இப்போ நிலக்கரி, மீத்தேனு, ஈத்தேனு, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, அணு உலை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதுல்ல. அனல், புனல் எல்லாமே ஆபத்து தான். அதில் கார்கள் வெளியிடுகிற நச்சு புகை எல்லாமே சூழியலை கெடுக்கும், காற்றை மாசுபடுத்தி நஞ்சாக்கு. அதில் அதிகமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பூமிக்குள்ளே புதைந்து பன்னெடுங்காலமாக மக்கி இருக்கிற அந்த எரிபொருள் இருக்குல்ல, இப்போ நிலக்கரி, மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இதுகளை போன்ற இதை நம்ம எடுக்கும்போது அதிலிருந்து வர்றதான் அதிகமாக வந்து காற்றை வந்து மாசுபடுத்துதுங்கிறாங்க. அதில் இந்த மீத்தேன், ஈத்தேன் அது எப்படின்னா அது அது வாழ்நாளும் குறைவாக இருக்குது, அதனுடைய அளவும் குறைவாக இருக்குது. ஆனால் அதுதான் 60 விழுக்காடு இந்த காற்றை வந்து மாசுபடுத்தி சூழியலை கெடுக்குதுங்கிறாங்க. இப்போ அதுக்கு மாற்று நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஆடு மாட்டு கழிவு, மக்கிய இலைதழை கழிவுல மாற்றுலேருந்து நம்ம எடுத்துட முடியும். இப்போ எரிகாற்றுக்கு இப்போ என்னுடைய தம்பி இப்போ ராமலிங்கம் கார்த்திக் உச்சாலத்தில் உங்களுக்கு தெரியும், தண்ணீரிலிருந்தே எடுத்துடலாம் எரிய வைக்க. அதை அரசு அங்கீகரித்து அந்த இதுக்கு போயிட்டு 6 லிட்டர் தண்ணி 6 மாதம் எரிக்க முடியுங்கிறான். இப்போ அவ்வளவு நுட்பத்தை நம்ம கண்டுபிடிக்கும் போது அதுக்கு தான் போய்க்கிறணும். இதில் பெரிய முதலாளிகளை விட்டுருவாங்க. நம்ம சிவகாசியில் இருக்கிற மாதிரி சிறிய முதலாளிகளை கை வச்சு இந்த நாட்டு மேலே சுற்றுச்சூழல் மேலே பற்று இருக்கிற மாதிரி இது மாசு அப்படின்ட்டு செய்வாங்க. இதில் இப்போ இந்த பட்டாசு வெடிக்கிறதுல வந்து ஆபத்து இருக்குன்னு சொல்கிறவங்க அணு உலையை பாதுகாப்புன்னு தான் அதே நீதிமன்றம் சொல்லும், பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அணு உலை பாதுகாப்புன்னு சொல்லும். அது பார்ப்போம், சொல்லி அனுப்பியிருக்கேன், என்ன பண்ணணும்னு அவங்களும் யோசிச்சு சொல்கிறேன்னு இருக்காங்க.
உச்சநீதிமன்றம் வந்து பசுமை பட்டாசு தான் தயாரிக்கணும், விற்பனை பண்ணணும்னு சொல்லுது. ஆனால் பசுமை பட்டாசுங்கிற ஒன்றே கிடையாது, அதற்கு உண்டான சாத்தியமே இல்லை.
பட்டாசுல என்ன, நீங்கள் நிலத்தை அழிச்சிட்டு பசுமை விண்ணூர்தி நிலையம், பசுமை ஏர்போர்ட்னு சொல்லுவாங்கல்ல, பசுமை விண்ணூர்தி நிலையம் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். எல்லாம் சாலையை காடப்புறம் அழிச்சிட்டு சாலையை போடும்போது பசுஞ்சா சாலைன்னு தானே சொல்கிறாங்க. எல்லாமே ஒரு பசுமையை சேர்த்துக்கிறது. பசுமை பட்டாசுன்னு எப்படி இருக்கு? என்ன பட்டாசு உரையை பூரா பச்சையாக பண்ணுறதா என்ன? இப்படி ஒன்றும் பண்ண முடியாது. பட்டாசுல என்ன சொல்லுது, எப்படி என்ன பண்ணுறது?
என்ன அந்த நாள் இங்கே வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூட அதான் சொன்னார். அதாவது பசுமை பட்டாசுன்னு ஒன்றே கிடையாது, விஞ்ஞானிகளுக்கோ நீதிபதிகளுக்கோ யாருக்குமே அதை பற்றி தெரியல.
அது கூட
அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் நீங்கள் அதில் உங்கள் கருத்து என்ன?
சும்மா ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டா பசுமைன்னு ஒன்று சேர்த்துக்கிறது, அவங்களுக்கு இது குறித்த ஆழமான பார்வை இல்லை. இப்போ இங்கே வந்து இந்த நம்ம தொழிலாளிகள் இங்கே இருக்கிற முதலாளிகளை சந்தித்து இப்போ உண்மை ஆய்வு குழுலாம் அனுப்புகிறாங்களே, அப்படி ஒன்று அனுப்பி அவங்களுடைய உணர்வு என்ன, அவங்களுடைய தேவை என்ன, அதெல்லாம் கேட்டறிஞ்சு ஒரு முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும். அங்கேயே இருந்துக்கிட்டு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி விடுறது வந்து அது நிலத்தில் களத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு அது என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே வந்து பார்த்து ஆய்வு செய்து அதுக்கப்புறம் ஒரு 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 முடிவை சொன்னாங்கன்னா அது ஏற்புடையதா இல்லை ஏற்கக்கூடியதா எதிர்க்கக்கூடியதாங்கிறது தெரியும்.
அரசாங்கம் இந்த தொழிலுக்கு சப்போர்ட்டே இல்லை. நீதிமன்றம் போய் போய் தான் இவங்க தடை இதெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. அரசாங்கம் பார்த்து எதுவுமே இது இந்த தொழிலுக்காக செய்யலை.
மத்திய அரசுனாலும் சரி, மாநில அரசுனாலும் சரி.
அது செய்யாது. ஏன்னா இந்த முதலாளிகள் எல்லாம் சின்ன முதலாளிகளாக இருக்கிறாங்க. ஆனால் இதே அரசாங்கம் ஸ்டெர்லைட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும், ரொம்ப பேசும். நீங்களே பார்த்தீங்க, சுட்டே கொல்லும். அது அது வந்து உங்களுக்கு புரியுதில்லை. அதிகாரம் எளிய மக்களுக்கானது இல்லைங்கிறத நீங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். இது பெரும் முதலாளிகளுக்கான நாடும் அதிகாரமும். கடலுக்குள்ள பெரிய மீன்களுக்கு தான், சிறிய மீன்கள் பலியாகி அழிவது தவிர வழி கிடையாது. அதுதான் இது சரி பண்ணுவோம். இப்போ வந்து பதில் சொல்கிற இடத்துல இருக்கோம். அது சரி பண்ணுற இடத்துக்கு வந்த பிறகு அது என்ன பண்ணுறேன்னு யோசிச்சு சரி பண்ணுவோம்.
மரங்கள் மாநாடு மாதிரி பட்டாசு மாநாடு மாதிரியான முன்னெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது?
அதுக்கு இது இல்லை. நான் சொல்கிறது ஐம்பெரும் பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம்ல, ஐம்பெரும் அது எவ்வளவு தூரம் மனிதனால் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு உணர்த்தணும். அதனால தான் இப்போ கடல், அடுத்து தண்ணீர், இந்த மாநாடுகளை எடுக்கிறோம். இப்போ மலைகளின் மாநாடு போய் சேரலை. நான் என்ன சொன்னேன்னு யாரும் கேட்கல. அந்த அனுப்ப தம்பி விஜய் ஒரு கூட்டத்தில் இறந்துட்டதுனால அதுலேயே போயிடுச்சு செய்தி. அது மாதிரி அதை உணர்த்தணும். இப்போ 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 பட்டாசு இல்லாமல் நம்ம வாழ முடியும், காற்று இல்லாமல் வாழ முடியாதுல்ல, கடல் இல்லாமல் வாழ முடியாதுல்ல. அப்போ அது என்ன எவ்வளவு அவசியம்னு நம்ம பிள்ளைகளுக்கு உணர்த்தணும். எனக்கும் பின்னாடி வர தம்பி தங்கைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
இந்த விஜய் வந்து பாஜக, சங் பரிவார் இவங்களுடைய இன்புட்ஸை வச்சு தான் பேசுகிறாருன்னு சொல்லி திருமாவளவன் தொடர்ந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அவருடைய சுய இதில் பேசலை, இவங்க சொல்லி தான் பேசுகிறாரு.
அது தெரியல, அண்ணன் சொல்கிறது தெரியல. ஆனால் பாரதிய ஜனதா வந்து அவருக்கு ஆதரவாக நிற்கிதுங்கிறது வெளிப்படையாக தெரியுது. அவங்க அங்கிருந்து வந்தே வேக வேகமாக வந்து ஒரு ஒரு ஆதரவு. நீங்கள் அந்த அம்மா ஹேமாலினி அல்லது அனுராக் தாக்கூர், தம்பி அண்ணாமலை இவங்கெல்லாம் இறந்த குடும்பத்துக்கு ஒரு வருத்தம் செய்கிறோம், அவங்களுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், அந்த துயரத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம், அது பெரிய கொடிய நிகழ்வு, சின்ன சின்ன குழந்தைகளை இழந்து தவிக்கிற தாய்மார்கள், பிள்ளைகளை இழந்து நிற்கிற பெற்றோர்கள், அப்படி யாருமே ஒரு வார்த்தையும் பதிவு பண்ணல. இது எப்படி இந்த இடத்துல கொடுத்தீங்க, இது எப்படி கொடுத்தீங்க, இது எப்படி கொடுத்தீங்க, கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இடத்தையும் அவங்க கேட்டிருக்காங்க.
அந்த இடத்துல தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு முன்னாடி போட்டிருக்காரு. அவங்க சொல்றது இருக்கிறதுலே இதான் பெரிய இடம், இவங்க சொல்றது நாங்கள் கேட்டது பெரிய இடம். இப்போ விபத்து நடக்கலைன்னா இது பேச்சு கிடையாது தம்பி, இந்த சாவு இல்லைன்னா அது பேச்சு கிடையாது. இவங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், வெளியில நகருக்கு வெளியில ஒரு பொது ஏதாவது இடத்த தேர்வு பண்ணி அங்கே அறிவிச்சு கூடியிருக்கணும், பெரிய இடமா தேடி. அது நடக்கலை. இப்போ அது பேச்சு கிடையாது. இறந்ததற்கு என்ன, இது போல இனிமேல் இது மாதிரி நிகழ்வுகள் நடக்காம தடுப்பதற்கு என்ன, இதுதான் இங்கே இருக்கிறது. அதை விட்டுவிட்டு இது வந்து எப்படி இந்த இடத்த கொடுத்தாங்கங்கிறாங்க. அவங்க ஏன் இவர் 12 மணிக்கு வரேன்ட்டு இரவு 7 மணிக்கு வந்தார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான களமும் இல்லை, அது காலமும் இல்லை, அது இடமும் இல்லை, அது நேரமும் இல்லை. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ மத்திய கண்டறிகிற குழு அவசர அவசரமாக ஓடி வருது. அப்போ ஒரு கேள்வி வருதுல, நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வரலையே, அதை வந்து நீங்கள் உண்மை கண்டறியும் குழு யார் உன்னை சுட சொன்னது? மனுதானே கொடுக்க வந்தா மக்கள், ஏன் உன்னை சுட சொன்னதுன்னு விசாரித்து சொல்லலை? ஆந்திராவுக்குள்ள எங்களை 20 பேரை சுட்டு போட்டது தெரியுமில்ல உங்களுக்கு? மரக்கட்டையோட செத்து கிடந்த மனுஷன். அப்பா ஆட்சியில் இருந்தது யாரு? இவங்க தான். இதே பாரதிய ஜனதா, இதே ஐயா சந்திரபாபு நாயுடு இப்போ இருக்கார்ல அவங்க கூட்டணியில், அவர் தான். அப்போ ஒரு பயங்கரவாதி புல்வாமா மாவட்டத்தில் தாக்கிட்டு போனான்ல, அவனை எத்தனை பேரை சுட்டீங்க? இல்லை. பகல்காமில் சுட்டுட்டு போனான்ல, அவனை எத்தனை பேரை கொண்டிருக்கீங்க? இல்லை. ஆனால் காடுகள்ல நாங்கள் கட்டையை வெட்ட வந்தோம்னா வெட்ட கூட்டிகிட்டு போன முதலாளி யாரு? நீங்கள் சொல்லுங்க. முதலாளி யாரு? ஆந்திர முதலாளி. அவன் மேல என்ன நடவடிக்கை இருக்குது? ஆனால் வெட்ட வந்த கூலி, நான் அன்றாட கூலி ஒரு 1500க்கு வறுமைக்கு வயிற்று பசிக்கு நான் வந்த இடத்துல என்னை சுட்டு போட்டேன். நியாயமா நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு பன்னாட்டு பயங்கரவாதி மாதிரி என்னை சுட்டு போட்டியே சொந்த நாட்டுக்குள்ள, என்னை கைது பண்ணி சிறை தான் படுத்திருக்கணும். என் செயல் குற்ற செயல்னா அதுக்கு இவ்வளவு காலம் தண்டனை தான் நீங்க கொடுத்துருக்கணும். என்னை யாரை கட்டி சுட்டு போட்ட? அப்ப இந்த மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிர், ஒரு தமிழன் உயிருக்கு இல்லையான்னு ஏன் இவ்வளவு பெரிய நாட்டுல ஒரு தலைவனும் கேட்கல? அன்னைக்கு ஏன் உண்மை கண்டறியும் குழு வரல? அந்த செயலுக்கு எங்க அரசே பொறுப்பு, அந்த குடும்பத்துக்கு நாங்க நிதி கொடுக்க அப்படி சந்திரபாபு நாயுடு சொன்னாரா? இல்ல இறந்து விழுந்த குடும்பங்களுக்கு இந்த இந்த வறுமைக்கு பிழைக்க போனால அவனுக்கு இந்த அரசுகள் ஏதாவது நிதி கொடுத்ததா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது, இந்த கடலுக்குள்ள சாகிறானே மீனவன், அவனுக்கு ஏதாவது 10 லட்சம் சொல்லுங்க தம்பி, 20 லட்சம் அப்படி ஏதாவது நிவாரணம் அறிவிக்கிறீங்களா? யாராவது சொல்லுங்க. அப்ப ஏன் இந்த உண்மையை கண்டறிய இங்க நீங்க வராம போயிட்டீங்க? எங்க போயிட்டீங்க? எதுக்கு வராம போயிட்டீங்க? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த சாவு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்குன்னா நீங்க யாராவது வந்திருப்பீங்களா? இந்த 4 மாசம் இருக்கிறதுனால ஓடி வரீங்க. இப்ப இதுக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பு ஏற்கணும் நீங்க சொல்றீங்க, ஏற்கணும். அப்ப குஜராத் கலவரத்துக்கு, மணிப்பூர் கலவரத்துக்கு இதே பிஜேபி அரசு பொறுப்பு ஏற்குமாங்கிறது ஏற்கணும்ல? ஏற்கனமா இருக்கு, ஏற்கனமா இல்லையா? இது 41 பேர் சாவு ஏற்கணும் அரசு.
தம்பி, மணிப்பூர்ல எத்தனை நாள் கலவரம்? 2 பெண்களை நிர்வாணமா நடக்க விட்டு போய் வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு உயிரோட கொளுத்துனால அதுக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? யார் பொறுப்பு இருக்கிறது? அந்த கலவரத்துக்கு நீங்க பொறுப்பு, இந்த அரசு பொறுப்பு இருக்கிறது. தலைகுனிது வைக்க தலைகுனிது சொந்த நாட்டு மக்கள் இப்படி இப்படி மோதிக்கிட்டு சாகிறதுல நாங்க அப்படி ஏதாவது இருக்கா? குஜராத் கலவரத்துல அன்னைக்கு முதலமைச்சராகவும் அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் அங்க இருந்த ஐயா இந்த அமித்ஷாவுக்கும் பொறுப்பு இல்லை, ஒரு பொறுப்பும் இல்லை, அவங்களுக்கு அதுல சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. எப்படி ஒரு மாநில முதலமைச்சருக்கு தெரியாம இங்க கலவரம் வந்துருதா தம்பி? அதுக்கு இந்த அரசு ஏன் பொறுப்பு இருக்கல தம்பி? பொறுப்புங்கிறது இப்ப நான் சீமான், நான் விருதுநகர்ல என் தாத்தா காமராஜுக்கு பெருந்தலைவர் பெருவிழான்னு கூட்டம் போட வந்திருக்கேன். அந்த கூட்டத்துல 2 பேருக்கு காயம் பட்டுறான் இல்லை இறந்துடுறான்னு வச்சுக்கிறேங்க. நான் இங்க வரலைன்னா, நான் இந்த கூட்டம் போட வரலைன்னா அந்த சாவு நடந்திருக்குமா? நடந்திருக்குமா? அப்போ கரூர்ல நடந்த இந்த சாவு, இந்த இழப்பு, விஜய்ங்கிற தம்பி விஜய் வந்து அந்த இடத்துக்கு அவர் வரலைன்னா இந்த கூட்டம் கூட போகுதா? இந்த நிகழ்வு நடக்க போகுதா? அப்ப முதல் காரணி யாரு? நீங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. முதல் காரணம் நான் வர்றதுனால தானே அது நடக்குது. அப்ப முதல் காரணம் யாரு?
விஜய்
நான் தான். அப்போ நான் அதுக்கு பொறுப்பு முதல்ல ஏற்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு வருந்தணும், அதுக்கப்புறம் உண்மை கண்டறிகிறதுக்கு இப்ப நீங்க புலன் விசாரணை கேட்டிருக்கீங்க, மத்திய புலன் விசாரணை, நீதிபதி ஒரு நபர், நீதிபதி அம்மா அருணா ஜெகதீசன் தலைமையில் இருக்கு, நீதி விசாரணை இருக்கு. வரட்டும் போது உண்மை தெரிஞ்சிடும், யாரு யாரால எது நடந்ததுன்னு சொல்லிட்டு விலகணும். அதானே சரி. ஒரு இதுவுமே என் மேல இல்லை, நான் பொறுப்பே இருக்க முடியாது, அது பொறுப்பே இருக்க முடியாது, எல்லாமே அவங்க தான் அப்படின்னு சொல்றது வந்து நீங்க எப்படி ஏற்கிறீங்க?
விஜய் மீது இப்போ வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணவே இல்லை.
அது வேற. சட்டத்துல போய் சட்ட நடவடிக்கை எடுக்குது, எடுக்கல. இப்ப எம்எல்ஏல என்ன இதுன்னு வழக்கு போட்டிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு எவ்வளவு வழக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க, குத்து மதிப்பு சும்மா ஒரு கணக்குல சொல்லுங்களேன், எவ்வளவு? 260 வழக்கு இருக்கு. நான் என்ன செஞ்சேன்னு சொல்லுங்க. பேசுனா வழக்கு, நடந்தா வழக்கு, 10 நிமிடம் 5 நிமிடம் கூட பேசிட்டேன்னு வழக்கு போட்டு ஒரு நாள் முழுக்க நீதிமன்றத்தில் நிறுத்தின அரசுகள் இது. 5 நிமிடம், புரியுதுன்னு நினைக்கிறேன். 5 நிமிடம்
அந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் வித்தியாசம் சார்.
வழக்கு, அதை சொல்றேன், வழக்கு அதை விரும்பினா போடுவாங்கங்க, விரும்பினா போட மாட்டாங்க.
41 பலி தான்.
அது அவங்கது, அது அது அரசுகிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது.
இது யார் விரும்பலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், அதனால வந்து
அரசு யார் கையில இருக்கு?
திருமாவளவன் வந்து அதை
அவர்கிட்ட கேளுங்க. நீங்க தம்பி இதை வந்து அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. நீங்க கேட்கறது நான் பொதுவா நான் கேட்கிற கேள்விக்கு எல்லாருமே நீங்க பதில் சொல்லணும்.
விஜய் தவற உணர்றதுக்கு முன்னாடியே எல்லா அரசியல் கட்சியும் சப்போர்ட் பண்ணுறாங்களே, அது இது மாதிரி இல்லை, அவர் உணர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே சப்போர்ட்டாக பேசுகிறாங்களே.
தவறு அவர் உணரவே இல்லையே, அவர் உணர்ந்ததா சொல்லவே இல்லையே, அது தவறு. அவர் வந்து அவர் தவறு இதுல உணர்றதுக்கு என்ன இருக்கு? தவறு நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சு. யாருமே அந்த குடும்பத்துக்கான இரங்கலோ இதுவோ, இது பெரிய துயரமான நிகழ்வு, இனி வரும் காலங்களில் இது போல நடக்காம நம்ம எல்லோரும் பொறுப்புணர்வோடு பார்த்துக்கிறணும் அப்படின்னு வரவே இல்லை. அதுக்குள்ள என்ன செய்ய முடியும்? யாருக்கு என்ன இது பண்ண முடியும்? யாரை யார் பக்கம் போறது?
இவங்க திமுக எதிர்த்து பேசுது, இந்த பக்கம் ஏன்னா அது அதிகாரத்தில் இருக்கு, அதிமுக பாஜக ஆதரிச்சு பேசுது. இப்போ இதே தான் ஐயா இவ்வளோ பேசுகிறாப்புல, ஐயா எடப்பாடி ஐயா இது எப்படி நீங்கள் குளித்தீர்கள்? கொடநாட்டில் கொலை 5 பேர் செத்துருக்கானா இல்லையா? யார் ஆட்சி? உங்க ஆட்சி. கொன்னவன் யாரு? செத்தவன் தெரியுது, கொன்னவன் யாரு? எதுக்காக கொன்னா? காரணம் என்ன? ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது. நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சிருக்கோம், உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்க. ஏன்னா அது முதலமைச்சர் வீடாக இருந்தது, அதுக்கு தனி மின்மாற்றி இருக்கு, தனி மின் தடம் இருக்கு. அப்போ ஒரு மணி நேரம் அங்கே ஒரு நிமிஷம் கூட அணையாத இடத்துல ஒரு மணி நேரம் மின்சாரத்தை அணைச்சு போட்டவன் எவன்? இத்தனை கேள்வி எழுப்புறல, பதில் யார் சொல்லுவா? சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு யாரோட ஆட்சியில் நடந்தது? உங்க ஆட்சியில். உங்க ஆட்சியில நீங்க நானே தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி தான் ஐயா ஸ்டாலின் சொல்லுவார், நானே டிவியில பார்த்தாங்க தொலைக்காட்சியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு. இது எப்படி இருக்கு? தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற. அப்ப சுட உத்தரவிட்டவன் யாரு? 15 பேரை மக்கள் போராட்டம், அது மக்களின் கிளர்ச்சி புரட்சி, என் வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் கெடுக்குது, என் நீரை வந்து நஞ்சாக்குதுன்னு சொல்லி ஸ்டெர்லைட் ஆலையை மூடுன்னு மக்களா திரண்டு, எந்த தலைவனும் கொடியை பிடிச்சு முன்னாடி நிக்கல, மக்களா திரண்டு வந்து மண் கொடுக்க வந்த இடத்துல துப்பாக்கி வச்சு இங்க கலவரம் தான் வரும்னு நீ முன்னாடியே துப்பாக்கியோட மேல வண்டியில தொலை தூரத்துல பார்த்து குறிவாச்சு சொல்ற சினைப்பருங்கிற துப்பாக்கியோட எப்படி நின்ன? உன்னை நிக்க வச்சவன் யாரு? கலெக்டர்கிட்ட மனு தானே கொடுக்க வந்த. ஒரு நேர்மையான என்ன பண்ணிருக்கணும்? இவ்வளவு பேர் வேணாம், ஒரு 5 பேர் வாங்க, முன்னாடி நிக்கிற முதன்மையான ஒரு 5 பொறுப்பாளர் வந்து மனு கொடுத்துட்டு போங்கன்னா முடிஞ்சு போச்சுல கலவரம், இது பிரச்சனை. நீ எப்படி முதல்ல துப்பாக்கி வச்ச அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? தடியடி, கண்ணீர் புகை கொண்டு, கண்ணீர் புகையை வீசியிருக்கணும், தடியடி நிறுத்திக்கணும், தண்ணீரை பீச்சி அடிக்கணும். இத்தனை முறை இருக்குல்ல, எடுத்தவனே எப்படி சுட்ட? இத்தனை கேள்வி கேட்கறல்ல. இதையே இந்த கண்டறியும் குழுக்கள் கழுக்கள் புழுக்கள்லாம் வந்து விசாரிக்கல அன்னைக்கு. ஏன் விசாரிக்கல? நான் வந்த 2 மாசத்துல விசாரிச்சு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னது யாரு? இன்றைய முதல்வர். நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா ஐயா? ஐயா எடுக்கப்பட்டிருக்கா? அருணா ஜெகதீசன் இதே ஒரு நபர் நீதிபதி, ஒரு நீதிபதி தலைமையில அங்க விசாரணை நடந்துச்சு. 3 மணி நேரம் நேரடியா நின்று சாட்சியம் அளித்த மகன் நான் தான் இருக்கேன். ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துங்கிற முறையில நான் தான் போய் 3 மணி நேரம் நின்று சாட்சி அளித்தேன். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணி உங்கள்கிட்ட எவ்வளவு நாள் ஆச்சு? ஒன்றும் இல்லை. அப்ப 2 வருஷம் 2 மாசத்துல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுத்தீங்க, என்னன்னு கேளுங்க. துப்பாக்கி சூடுல சம்பந்தப்பட்ட அத்தனை அதிகாரிக்கும் பணி உயர்வு கொடுத்து பணி இடம் மாத்துறீங்க. அப்ப யார்கிட்ட நீங்க என்ன என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் பேசி தெரியுறிய? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இங்க இருக்கிற எல்லா பையிலையும்? பிஜேபி ஒண்ணு உள்ள ஆர்வம் காட்டியிருக்கா? இப்படி ஒண்ணு உள்ள ஆர்வம் காட்டிருக்கா?
உடனே இவ்வளவு மத்தியிலிருந்து 2 பேர் ஹேமாலினி அனுராக் தாகூரும் இங்க அவ்வளவு அவசரமா வந்து வேலை செய்ய வேண்டியது எதுக்கு?
தேர்தல் தான் காரணம் எல்லாமே.
வேற என்ன? வேற என்ன?
2026 தேர்தலில் திமுக
இல்ல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு யாருடைய ஆட்சியில் நடந்தது?
சரி.
திமுக,
மேலே யார்?
பிஜேபி.
பிஜேபி
அன்னைக்கே உண்மை கண்டறியிறது 2 பேரும் அனுப்பல.
சம்பவ இடத்துக்கே வரலையே.
அப்போ இது மாதிரியான இந்த ஏமாற்று கூத்து, இந்த வேடிக்கை, இந்த நாடகங்களை மக்கள் புரிஞ்சுக்கிற போது வரா புரியாத வரைக்கும் இவங்க இந்த நாடகத்தை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க இவங்க.
அதுக்கு திமுக ஒத்து போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு தெரியல. ஆனால் இவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை நான் ஏற்க தயாரா இல்லை. குள்ள புகுந்தான் கத்தி வச்சு கீறினா, ஏன்னா நான் மருத்துவமனையில் போய் பார்க்கும்போது யாருமே கத்தியால காயம்பட்டவங்க மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கலையே.
இல்லை.
இப்போ நீங்க இப்படிதான் பார்க்கணும். நீங்க வந்து மேலே கழுகு பார்வைன்னு சொல்லுவோம், ஏரியல் வியூன்னு சொல்லுவோம். அதுல வந்து ட்ரோன் கேமரா அத்தனை சுத்துது. எல்லார் கையிலையும் அலைபேசி வச்சிருக்கான், எல்லாரும் கருவி வச்சிருக்கான், கேமரா வச்சிருக்கான், எல்லாரும் என்ன நடக்குதுன்னு எடுக்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் போய் படம் எடுக்குது. அதுல யார் உள்ள புகுந்து யார் அடிச்சான்னா ஒரு உள்ள ஒரு திடீர் 4 பேர் வந்தா அலை மாதிரி எங்களுக்கு கூட்டம் போறது வர்றது தெரியும். அப்படி ஏதாவது காட்சி காட்டப்பட்டிருக்கா? உடனே ஒரு தவறு இறப்புக்கு அந்த இழப்புக்கு அந்த இழப்புக்கு நீங்க வருந்தாம நீங்க எரிந்து பட்டிமன்றம் மாதிரி இங்க நின்றுக்கிட்டு இவன் மேல பலி இவன் மேல பலி போட்டுக்கிட்டு இந்த இது மாதிரி ஒரு கொடிய வழியை, கொடூரமான ஒரு மனநிலை, இது யார் கொடிய வழியை எப்படி எது தருமாறு பார்த்துக்கிட்டே இருங்களேன். எனக்கு இதுவாடி இவ்வளவு கேவலமா போச்சு என்ன நாடு, இவ்வளவு மோசமா போயிருச்சு நம்ம அரசியல்.
அரசியலுக்கு 41 ஒரு பலி,
முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji AIADMK பக்கம் விஜய் வரலன்னா திமுக வந்து விஜயோட கதையை முடிச்சிடும் அப்படின்னு இந்த விபத்துக்கு 4 நாளைக்கு முன்னாடி இங்கே தான் பேட்டி கொடுத்தாரு.
இப்ப புரியுது இல்ல? இப்ப புரியுது இல்லை எதுக்காக இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ஆதரிக்கிறாங்கன்னு? சத்தியத்தின் பக்கம் நிற்கணும், தர்மத்தின் பக்கம் நிற்கணும், நியாயத்தின் பக்கம் நிற்கணும். அது யார் செஞ்சா என்ன, யாரு செஞ்சா என்ன, யார் செய்யல? நான் கேட்டேன் பாருங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க. வித்தவன் யாரு? அந்த முதலாளி விற்கிறவன் யாருன்னு தெரியும், அரசுக்கு தெரியும், அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர், அங்க இருக்கிற உயிர் காவல்துறை அதிகாரி எல்லாருக்கும் தெரியும்ல. இவங்களுக்கு தெரியாம அவங்க கள்ளச்சாராயம் விற்க முடியாது. வித்து 63 பேர் சாகுறான். சாகுறானா அவன் கொழுப்படுத்து போய் குடிச்சு சாகுறான். அதுக்கு மக்கள் காசுல நீங்க 10 லட்சம் அறிவிக்கிறீங்க. நாட்டை பாதுகாக்க எல்லையில நின்று செத்து வர்றான் பாருங்க ராணுவ வீரன், அவனுக்கு எத்தனை லட்சம் அறிவிச்சிருக்கீங்க?
6 லட்சம்.
அப்ப எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. அவன் வீட்டுல போய் நின்றுக்கிட்டு இவன் பிள்ளைகளை நாங்க அரசு படிக்க வைக்கும், வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கும், ஏன் அவ்வளவு பெரிய சேவையை நாட்டுக்கு செஞ்சிருக்கான். அந்த குடிச்சு செத்ததுக்கு உடனே தம்பி விஜய் அவர்கள் பார்வையிட போறாரு.
இங்கே இவர் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவரை பார்க்க அவர் வாய் வழியே போதை ஏத்தினாரு, இவர் கண்ணு காது வழியே போதை ஏத்திட்டு இருந்தார் 35 வருஷம். அவரை பார்க்கறதுக்கு ஒரு மக்கள் கூட்டம் வந்து நெரிசலை சிக்கி சாகு. இங்க இவர் வரல, இதுக்கு காரணமான இவர் வரல, இவர் உடனே வரல முதலமைச்சர். அதுக்கு காரணமான இவர் போகல, அவர் உடனே போறல. இதையெல்லாம் எப்படி எப்படி எடுத்துக்கிறது பாருங்க. இங்க பிரச்சனை வந்து செந்தில் பாலாஜி உடனே எப்படி அங்க வந்தாருங்கிறதுல கேள்வி, நீங்க ஏன் அங்க போகலைங்கிறதான் கேள்வி. இப்ப செந்தில் பாலாஜி உடனே எப்படி வந்தாரு அப்படிங்கிறீங்க. இப்ப வரலைன்னு என்ன சொல்லிருப்பீங்க? அப்ப வரல, அப்பவும் பேசுவீங்க. அப்ப இப்ப வந்து என்னை கேட்பாங்கல்ல, நீங்க எப்படி கூட்டணி வைக்காம எப்படி எவ்வளவு நாளைக்கு போவீங்கம்பீங்க. கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தா நீங்க தனியா நிக்கிறதானே உங்க பலம், எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்கம்பீங்க. உங்களுக்கு செய்தி சுவையா வேணுங்கிறதுக்காக என்னத்தையா மாறி மாறி பேசிட்டு கூடாது. எப்படி வேணாலும் பேசலாம்னு பேசக்கூடாது. அது அது சரியா இல்லை, ஏற்புடையதா இல்லை.
அந்த அவர் மேலே எஃப்ஐஆர் போடாதது வந்து பாஜகவுக்கும் தவெகவுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கிறதா திருமாவளவன் நேற்று சொல்லியிருக்காரு சார். எஃப்ஐஆர் போடாததுனால
எஃப்ஐஆர் போடாம எஃப்ஐஆர் போடுறது பிஜேபி போடும்.
வழக்கு
திமுகவுக்கும் தவெகவுக்கும்
அது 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 எங்க அண்ணன் கூடவே இருக்காரு, அவர் சொன்னா உண்மையா கூட இருக்கும். அதுக்கே ஏன்னா நான் அங்கே தொடர்பு இல்லை. இப்போ எங்க அண்ணன் அந்த அணியிலே இருக்காரு இல்லையா, அது இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
சார், திருவண்ணாமலையில் பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம், தாய் மகனும் இதுவரை கண்டன அறிவிக்கை எந்த இதுவுமே கொடுக்கல. தமிழக அரசு ஒன்றும் எந்த விதமான இல்லை, கைது பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ச்சியாக வந்து காவல்துறையினர்
அது நான் கொடுத்த கண்டன அறிக்கை யாரும் கொடுக்கலன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லை, முதலமைச்சர் ஒன்றும் இன்னும் பேசவில்லை. அவர்.
அது சொல்ல அவர் எப்படி அவர் ஆட்சியில் நடந்ததுக்கு அவர் தானே பொறுப்பேற்கணும். இது வந்து ஒரு தேசிய இன அவமானம். எப்படின்னா தமிழன் வந்து ரொம்ப மாண்பு மிக்கவன், ரொம்ப மாண்பு மிக்கவன். அது பெண்களை வந்து தெய்வமாக போற்றக்கூடிய ஒரு மரபில் பிறந்தவன். இங்கே 90 விழுக்காட்டு குடும்பங்களுக்கு குலதெய்வமே பெண்ணாக தான் இருக்கும். இப்போ எனக்கு கூட வீரமாகாளி குலதெய்வம் எனக்கு வந்து பெண்ணு தான். இப்போ அப்படி இருக்கும்போது நம்மளை நம்பி வந்த பெண்கள் 2 பெண்கள் வேற மாநிலத்திலேருந்து அதை வழிபட வந்திருக்கும்போது நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு வன்புணர்வு பண்ணுறதுங்கிறது இது எப்படி எவ்வளவு எவ்வளவு கேவலமான செயல். ஆந்திராவில் வாழுகிற மொத்த மக்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களை பற்றி என்ன நினைப்பாங்க? எவ்வளவு தலைகுனிவான செயல் யோசிச்சு பாருங்க. இது கேவலம், இது கேவலம். ரொம்ப நான் வந்து இதுக்கு கடுமையான கண்டன அறிக்கையை நான் கொடுத்தேன். அது அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியுது. இவர் பணியிடை நீக்கம்ங்கிறதே ரொம்ப ஏமாற்றுங்க. பணி நீக்கம் செய்யணும், கடும் தண்டனை கொடுக்கணும், சிறை. ஆனால் இது எல்லாருக்கும் படிப்பினையா இருக்கணும். அப்படின்னா பணி நீக்கம் செய்யணும்.
இனிமே இது மாதிரியான சம்பவம் நடக்காம இருக்கு. அவருடைய பரப்புரையில இந்த மாதிரி கூட்டங்கள்ல என்ன மாதிரியான கட்டுப்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இல்லை, யாருக்குமே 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 இந்த முறை வேணாங்கிறேன் நான். யாருக்குமே வேணாம். அது தேவையற்ற பொருள் செலவு, நேர விரயம், இடச்செலவு, மின்சார செலவு, இது எல்லாத்தையுமே விட்டுடலாங்கிறேன். நீங்கள் வெளிநாடுகள், இப்போ வெளிநாடுகள்ல இருந்து கண்டுபிடிக்கிற அலைபேசியை பயன்படுத்துகிறோம், வாகனத்தை பயன்படுத்துகிறோம், நுட்பத்தை பயன்படுத்துகிறோம். அது மாதிரி இதையும் பயன்படுத்தலாம். அவங்க வாக்கு எந்திரத்தில் இல்லை, வாக்கு சீட்டில் இருக்கிறாங்க. அவங்க இங்கே பாருங்க, ஒரு நேரம் கொடுக்குறாங்க. ஒரு நேரத்தில் யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்க எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு பேச சொல்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரிட்டன்லாம் இப்படி இந்த ரோடு ஷோலாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் கிடையாது, இது கிடையாது. ஒரு இடத்துல கூடுவாங்க அவங்க, ஒரு இந்த இடத்துல கூடணும், இவங்க பேசுவாங்க, இந்த தலைவர் பேசுவாங்கன்னா நீங்கள் எல்லாம் வந்து ஊடகத்தை வச்சு நிற்பீங்க. இப்போ எல்லாருக்கும் ஊடகம் இருக்குது. அப்போ அவங்க பேசும்போது நீங்கள் என்ன சொல்லுங்க, உங்கள் கட்சி என்ன செய்ய போகுது, எந்த கொள்கையை முன் வச்சு போட்டிடுறீங்க, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க, நீங்கள் உங்களுக்கு 40 நிமிஷமா அல்லது அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா நீங்கள் பேசிட்டு போயிட வேண்டியதான். அடுத்து உங்களுக்கு அடுத்த நாள் அல்லது உங்களுக்கு ஒரு மணி நேரம், அது எந்த நாள், அதில் அவர் பேசுவார். மக்களுக்கு முன்னறிவிப்பு செஞ்சிட்டோம்னா, தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சுன்னா நான் பேசுவேன், அப்புறம் ஐயா இவர் பேசுவார், இவர் பேசுவார், இவர் பேசுவார், எல்லாரும் பேசிட்டா எந்த கருத்து ஏற்புடையதோ அதுக்கு மக்கள் வாக்கு செலுத்திட்டு போயிடுவாங்க. ஒரு தொல்லையும் இருக்காது. ரொம்ப பொருள் செலவு, நேர செலவு, இது ஒரு இந்த முறையே தப்பா இருக்கு, இந்த முறையே தப்பா இருக்கு.
2026 தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமாக உங்கள் கருத்து?
இல்லை இல்லை, அது அவர் சும்மா தம்பி ஏதோ சொல்லிட்டு இருப்பார். போட்டி வந்து அவர் இப்போ டிவிகே டிஎம்கேன்னு சொல்லிட்டே இருக்காப்புல. ஈரோடு கிழக்குல எந்த ரெண்டு கட்சி நேருக்கு நேர் மோதிச்சு? போட்டி யாருக்கும் யாருக்குமா இருந்துச்சு? நீங்களே சொல்லுங்க.
கலந்துக்கவே இல்லை.
ஈரோடு கிழக்குல மேலே ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா களத்துக்கு வரல,
போட்டியே போடல.
போட்டி போடல. எதிர்கட்சியா இருக்கிற ஏடிஎம்கே களத்துக்கே வரல, களத்துக்கே வரல. இந்த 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 கட்சி இதுல வந்து தம்பி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு விஜய், அவர் வரவே இல்லை. களத்துல நேருக்கு நேரா மோதினது எனக்கு தெரியும். அவங்க வலிமையான கூட்டணி வச்சிருக்கிறாங்க, வாக்குக்கு பெரிய அளவு காசு கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் நேருக்கு நேரம் நின்று ஸ்டாலின் ஐயாவா சீமானான்னு ஒண்டி கொண்டி மோதினது நானும் அவரும் தான். டிஎம்கேயா என்டிகேன்னு தான் இங்கே சண்டை அடைஞ்சது. திமுகவா தமிழ் நாம் தமிழர் கட்சியாங்கிறத அங்கே போட்டி நடந்தது.
நாம்
நீங்க பார்த்தீங்க. 8.5 விழுக்காடு இருந்தேன்னா 16 விழுக்காட்டுக்கு போனேன். அவர் என்னன்னா பெரியாரை எதிர்த்து பெரியார் மண்ணிலே போட்டிட்டு அவன் கட்டுத்தொகை வாங்கிடக்கூடாதுங்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க, 20,500 வாக்குல இங்க நிறுத்திடுறாங்க. அதுக்கு மேல என்னல, ஏன் என்னல நான் உறுதியா சொல்றேன், நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காத, நீ ஓட்டுக்கு காசு கொடுக்கறத தடுக்காத, நீ என் ஓட்டை மட்டும் நேர்மையா எண்ணிடுவான்னு நான் எப்படி நம்புறது? அப்ப அதனால அந்த இடத்துல போட்டினா அங்க போட்டி அங்க எனக்கு அவருக்கு தான் இருந்தது, இப்பவும் இருக்கு. சொல்லிக்கலாம் நான் அங்க போட்டி, ஏடிஎம்கே நானும் போட்டி நானும் போட்டின்னு சொல்லு. எதுல போட்டி? கட்சி பேர்ல போட்டி இல்ல, கருத்துல போட்டி இருக்கணும். திமுக இப்படி ஒரு கொள்கையை வச்சிருக்கு, அது தப்பு, என்னுடைய கொள்கை இது. அவன் கல்வி முறை, கல்வி கொடுக்குற முறை சரியில்லை, நான் இப்படி கொண்டு வருவேன்.
அவங்க மருத்துவம் கொடுக்குற தரம் ரொம்ப சரியா இல்லை, நான் இப்படி உயர்த்துவேன். இந்த கோட்பாட்டில் தான் மாறணும். அவங்களுடைய மொழி கொள்கையிலிருந்து மாறுறோம். அவங்களுடைய எல்லா திட்டங்கள்ல இருந்து நாங்கள் வேறுபட்டு வேற கருத்தியல்ல நிற்கிறோம். அதுதான் மாற்று, அதுதான் போட்டி. அது திராவிடம், இது தமிழ் தேசியம். இவங்க எல்லாரும் பெரியார் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே பெரியார் தான். எனக்கு எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியார் தான். இன்னைக்கு போய் பேச போறேன்ல, என் தாத்தன் காமராஜ், அவனும் எனக்கு பெரியார் தான். புரியுதா உங்களுக்கு? 30ஆம் தேதி மாலை போட்டு வணங்கல என் தாத்தன் முத்துராமலிங்க தேர் தெய்வ திருமணம், அவரும் எனக்கு பெரியார் தான். அப்ப என் இனத்தில் ஓராயிரம் பெரியார் இருக்கும்போது எனக்கு நீங்க ஒரே ஒரு பெரியாரை வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாரும் திராவிடம், நீங்க எல்லாரும் வாக்கு காசு கொடுப்பீங்க, நீங்க எல்லாரும் ஊழலும் நேர்மை, ஊழல் லஞ்சமும், நான் உண்மையும் நேர்மையும். அப்ப உங்களுக்கு நீங்க 3 பேரும் ஒரு கட்சி, நான் ஒரு கட்சி, நான் தனி கட்சி, இதுக்குள்ளதான் போட்டி இருக்குது.
அப்ப ஈரோடு கிழக்கு.
பிஜேபி, காங்கிரஸ், இந்தியம், இவங்க எல்லாம் திராவிடம், நாங்க தமிழ் தேசியம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.